ஐயா, துலாம் ராசிக்கு அதிசார குரு பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகுதுங்க?
துளாராசிக்காரர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா அதிசார குரு பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு பெரிய பண வரவுகளை ஏற்படுத்தும் இந்த காலகட்டங்கள்ல. ஒரு அரசு துறை சார்ந்த உத்தியோகத்துக்கு யாராவது காத்திருந்தாங்கன்னா நிச்சயம் இந்த பீரியட்ல அவங்களுக்கு துளாராசிக்காரர்கள் கண்டிப்பா இந்த பீரியட்ல ஒரு இடம் வாங்குவாங்க, ஒரு வீடு கட்டலாம். நான் ரொம்ப டெப்ரெஷன்ல மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய துளாராசிக்காரர்கள்லாம்
எந்த இடத்துக்கு போய் நல்லது செஞ்சா கூட கெட்ட பேர் வாங்கிட்டு வர்றது இவங்க தான் வாங்கிட்டு வர்றாங்க.
அது என்னன்னாங்க சார்,
துலாம் ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும்?
துளாராசிக்கார பெண்களுக்கு இந்த பீரியட் வந்து சரியான பீரியடுங்க. அதுவும் குறிப்பா திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்.
இவங்க முக்கியமா உக்கரமான தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப நல்லது. அம்பாளை வழிபடலாம், காளியை வழிபடலாம்.
சுகமே சொல்லையா ஐயா, துலாம் ராசிக்கு அதிசார குரு பயிற்சி என்னென்ன பலன்களை தரப்போகுதுங்க?
வணக்கம். துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் ராசிக்கு 9ல இருந்த குரு 10வது இடத்துக்கு வரார். துளாராசிக்காரர்கள் பொதுவாகவே நம்ம பல விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். துலாம் அப்படின்னா தராசு தட்டுன்னு நம்ம சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ எதையுமே எடை போட்டு சொல்லக்கூடிய குணம் அவர்களுக்கு இருக்கும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறதுல துளாராசிக்கு நிகர் யாருமே இல்லை. ஆனா முகத்துக்கு நேரா பேசிட்டு கடந்த காலம் கிட்டத்தட்ட ஒரு 4 வருட வாழ்க்கை துளாராசிக்காரர்கள் யாரை கேட்டாலும் நான் படாத பாடு இல்லை, பார்க்காத வழி கிடையாது, அடையாத போராட்டம் இல்லை, எதிர்கொள்ளாத பிரச்சனை இல்லை, நான் நேர்மையா இருந்தும் உண்மையா இருந்தும் கடவுள் எனக்கு கொடுத்தது வலி, ஏமாற்றம், துரோகம் தான் அப்படின்னு பல பேர் புலம்ப நம்ம கேள்விப்பட்டிருந்தோம்.
ம்
அதுக்கு காரணம் அவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஒண்ணு நடந்துச்சு முன்னாடி. அந்த அர்த்தாஷ்டம சனி காலத்துல இருந்தே இப்பவும் மீளலை.
ம்
சனி பகவான் அவங்களுக்கு 5வது இடத்துல வந்துட்டார் அப்படின்னு சொன்னாலும் கூட பெரிய வழிகளை எல்லாத்தையும் அனுபவிச்சாங்க. கூடவே 8ல குரு இருந்த காலம்லாம் செய்யாத தப்பு நிறைய பேர் தண்டனை அனுபவிச்சிருப்பாங்க. வீணான சொல், வீண் பழி, நான் தப்பு பண்ணும்போது எனக்கு தண்டனை கிடைக்கல, நான் ஒதுங்கி இருக்கும் போதெல்லாம் என்னை விமர்சனம் பண்ணாங்க அப்படின்லாம் நிறைய அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. 9ல குரு வந்திருக்கு, கொஞ்சம் நல்ல நேரமா தான் நான் இப்போதைக்கு இருந்துச்சு. அதுக்குள்ளேயே 10ல குரு வருதே. பொதுவா 10ல குரு வந்துட்டா பட்டத்தை இழக்கணும், பதவி இழக்கணும்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்படுறோமே, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்லாம் பயந்துட்டு இருந்தவாங்க. தயவு கூர்ந்து கவலையே பட வேணாம். துளாராசிக்காரர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா அதிசார குரு பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து ரொம்ப நாளா குறிப்பா வேலைக்கு போகாதவர்களுக்கு புதிய வேலை அமைய போகிறது.
ம்
வேலையில ஒரு பெரிய ஸ்ட்ரகிளோட இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த வேலையில இருக்கக்கூடிய அழுத்தங்கள் எல்லாம் மாறுபட போகிறது. ப்ரமோஷன் வேணும்னு நினைச்சிட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நிச்சயம் ப்ரமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும், எனக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் வெயிட் பண்றேன், பாஸ்போர்ட் எடுத்துட்டு விசாக்கு வெயிட் பண்றேன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலத்தில் கடவுள் புண்ணியத்துல ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு இருந்து வந்த பெரிய தட்டுப்பாடுகள் எல்லாமே மாறும். 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படின்றதுனால அந்த இடத்துல குரு உச்சமடையக்கூடிய விஷயம்ன்றதுனால இவர்கள் செஞ்ச புண்ணிய காரியத்துக்குரிய நல்ல பலன்களை எல்லாத்தையுமே இவங்க அனுபவிக்க போறாங்க. ஏன்னா இந்த 4 வருஷம் துளாராசியை வந்து கடும் புலம்பல் எப்படி இருந்திருக்குன்னா, எல்லாருக்கும் நான் நல்லது செஞ்சேன், எல்லாரையும் நான் படிக்க வச்சேன், எல்லாரையும் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், கடைசியில பார்த்தா என்ன யாருமே பாத்துக்கலையே, எனக்குன்னு யாருமே நிக்கலையே,
ம். மனசுக்குள்ள இருந்துச்சு நீங்க சொல்லிட்டீங்க, குடும்பத்துக்கு செஞ்சு செஞ்சு ஓஞ்சிட்டேன், ஆனா குடும்பத்துல இருந்து யாரையும் கவனிக்கவே மாட்டாங்களே,
கவனிக்கவே இல்லை. இந்த துளாராசிக்காரர்களை பாத்தீங்கன்னா சார், இன்ன வரைக்குங்க அவங்க ஒரு குழந்தை மாதிரி தான் எல்லாருக்கும் செய்வாங்க இன்னைக்கும். ரெண்டாவது அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பலவீனம் என்னன்னா, அடிபட்டாலும் கூட அவங்க திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா இவர்கள் செஞ்ச நல்ல காரியங்கள் அத்தனைக்குமான பலனை சத்தியமாக இவர்கள் இப்பொழுது அனுபவிப்பார்கள்.
அறுவடை செஞ்சிருவாங்க.
அந்த பயங்கரமா வரும். அதை அவங்க ஏதோ ரூபத்துல இருந்து இவங்களுக்கு ஒரு பெரிய உதவி கிடைக்கும் இந்த காலகட்டங்கள்ல, ஒரு பெரிய பண வரவுகளை ஏற்படுத்தும் இந்த காலகட்டங்கள்ல. ஏன்னா 8ல குரு இருந்த டைம், அதே மாதிரி 5வது இடத்துல ராகு சனியினுடைய சேர்க்கையெல்லாம் நிறைய பேரு இடத்தை இழந்திருப்பாங்க இந்த காலத்துல. வீடு சார்ந்த விஷயத்துல பிரச்சனை வந்திருக்கும், மனையில பெரிய சிக்கல்கள் வந்திருக்கும், அம்மாவோட இருக்கவே முடியலன்னு நினைச்சிருப்பாங்க. பல பேர்த்துக்கு கடன் வாங்கிட்டு லோன் கட்ட முடியாம அந்த பொருட்களெல்லாம் திருப்ப ஜப்தி பண்ணி கொண்டு போயிருப்பாங்க துளாராசியில பிறந்தவங்களுக்கு எல்லாம். ஆனா இந்த காலகட்டம் என்பது இழந்த விஷயங்கள் எல்லாம் திரும்ப அவங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அதுல முதல்ல ஒரு ஸ்பெஷலா நம்ம பாக்குறது என்னன்னா, 2வது இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பாக்குறார்.
ம். ம்.
அப்ப குடும்பத்தை குரு பார்க்கும் பொழுது குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் சரியாகும்.
ம்.
சார் குடும்பத்துல நிம்மதியே இல்லாம இருக்கேன் சார், நானு வெளியில வந்துட்டா ராஜயோகம், வீட்டுக்கு போனா நீச்ச பங்கம், எதுக்கு உள்ள போனோன்னே தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் குடும்பத்துல குதூகலமும் சந்தோஷமும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். அதே மாதிரி வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பேசக்கூடிய துறையில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அது ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்.
ம்.
எக்ஸாம்பிள்ஸ் நியூஸ் ரீடரா இருக்கட்டும், பொலிட்டீஷியன்ஸா இருக்கட்டும், பட்டிமன்ற பேச்சாளர்களாக இருக்கட்டும், ஒரு மார்க்கெட்டிங் லைன்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம், இன்க்ளூடிங் ஜோதிடர்களுக்கு உள்பட அதெல்லாம் ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும்.
பட்டிமன்ற பேச்சாளர்கள் இருக்கட்டும். ம். ம்.
படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சார் எனக்கு ஒரு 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 ஃபண்டு கிடைச்சதுன்னா நான் வெளிநாட்டுக்கு போய் படிப்பேன், அல்லது இந்த கோர்ஸ் நான் படிக்கணும்னு விருப்பப்படுறேன், என்னால முடியலன்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் தானாக சில உதவிகள் கிடைத்து அந்த கோர்ஸ்ல போய் அவங்க ஜாயின் பண்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கு.
ம்.
இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி ஒரு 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 அரசு துறை சார்ந்த உத்தியோகத்துக்கு யாராவது காத்திருந்தாங்கன்னா நிச்சயம் இந்த பீரியட்ல அவங்களுக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சே தீரும்.
ம்.
ஏன்னா அது ஒரு அம்சத்துக்குரியதாக இருக்கிறது. அதே மாதிரி தனஸ்தானம்ன்ற ரெண்டாவது இடத்தையும் குரு பார்க்கறதுனால முன்னாடி சொன்ன மாதிரி பொருளாதார ரீதியா ஒரு அபரிவிதமான நல்ல ஒரு பண வரவு இந்த காலகட்டங்கள்ல இறைவன் அவங்களுக்கு ஏற்படுத்த போகிறார்.
ம்.
அதே மாதிரி துளாராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் அதிபதி தான் அவருக்கு 10ல உச்சம் அடைகிறாருங்க. அப்போ ஒரு புதுவிதமான ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அவங்களுக்கு கூட போகுது. கருத்து வேறுபாட்டோட இருந்து விலகி போனவங்களா அவங்கள தேடி வந்து இப்ப விரும்பி வந்து சேருவாங்க. இவங்க எப்படின்னாங்க சார், துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் நம்ம வாழ்க்கையை கெடுத்தாங்க, இவங்களாலதான் நம்ம காயப்பட்டோம்னு தெரிஞ்சிருந்தாலும் கூட இவர்கள் அவர்களை நினைத்து வருத்தப்படுவார்கள், அவருடைய பிரிவை நினைத்து வருத்தப்படுவார்கள், அவர்கள் எப்ப நம்மள்ட்ட பேசிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு இவர்கள் இருந்திருப்பார்கள். ஆனா அப்படி யாரெல்லாம் விலகி போனார்களோ அவர்கள் இவருடைய அருமையை உணர்ந்து திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
ம்.
ம்.
அது உறவு முறையா இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், மனதிற்கு பிரியமானவர்களாக இருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் துளாராசிக்கு பெரிய ஒரு பொக்கிஷமான காலம். ரொம்ப முக்கியமானது 4வது வீட்டை குரு பார்க்கிறார் நேரடி பார்வையா. ஏற்கனவே 4க்கு உடையவராக இருக்கக்கூடிய சனி பகவான் ராகு தொடர்புல இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த ஒரு 4 வருட வாழ்க்கை என்பது துளாராசிக்காரர்களை புரட்டி எடுத்திருக்கும். எங்க போயும் பெருசா நிம்மதி இல்லை, சந்தோஷம் கிடையாது, தெளிவு கிடையாதுன்னு தான் நம்ம உறவுகள் எல்லாமே புலம்புவாங்க. இடம் மாறணும், ஊர் மாறணும், எல்லாம் மாறி நான் வந்தேன், 4 வீடு மாத்திட்டேன், எந்த இடத்துல என்னால ஒரு ஸ்டெபிளைஸா இருக்க முடியல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டம் அவர்களுக்கு ஒரு நிலையான இடத்தை கொடுக்க போகிறது. துளாராசிக்காரர்கள் கண்டிப்பா இந்த பீரியட்ல ஒரு இடம் வாங்குவாங்க, ஒரு வீடு கட்டலாம், ஒரு சொத்து பத்து வாங்குறதுக்குரிய அமைப்புகளை கடவுள் கொடுக்க போறாரு.
ம். ம்.
ரொம்ப நாளா வண்டி வாகனம் மாத்தணும்னு நினைச்சவங்க புது கார் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். வாடகை வீட்டுல இருந்தவங்க சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். வீட்டுல எனக்கு ஒண்ணும் வேணாம் சார், நிம்மதி இருந்துட்டா போதும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு பெரிய நிம்மதியை கடவுள் இந்த காலத்துல கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம்.
ம். ம்.
அதற்கடுத்தது துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 6ல ஏற்கனவே 1.5 வருஷமா ராகு இருந்துச்சுங்க. அந்த 1.5 வருஷம் ராகு என்பது 6ஆம் இடத்தில் ஒரு பக்கம் ராகு மறைறது நல்லதுன்னாலும் நிறைய கடன் சுமையில இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதுவும் தேவையில்லாததுக்கு கடன் வாங்கி மாட்டியிருப்பாங்க. நான் கடன் வாங்கி அந்த கடன்ல ஒரு நல்ல காரியம் பண்ணியிருந்தா அந்த கடன் வாங்கினதுக்கு ஒரு அர்த்தமாக இருந்திருக்கும். ஆனா துளாராசிக்காரர்கள் அந்த கடனை நான் எதுக்கு வாங்கணும்னு தெரியல, அந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்கி அதுக்கு ஒரு வட்டி கொடுத்தேன் அப்படின்னா நிறைய அந்த 1.5 வருஷத்துல அனுபவிச்சிருப்பாங்க. அந்த கடன் சுமைகள் எல்லாமே மாறும். அதே மாதிரி மனரீதியான உளைச்சல்ல மாட்டிக்கிட்டு தேவையற்ற மன அழுத்தத்தை போட்டு குழப்பிக்கிட்டு நான் ரொம்ப டெப்ரெஷன்ல மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய துளாராசிக்காரர்கள்லாம் பகலவனை கண்ட பனி போல இந்த குருவினுடைய பார்வை அவங்களுடைய உடம்பையும் தெளிவாக்க போகுது, மனசையும் தெளிவாக்க போகுது. ரொம்ப குறிப்பா யாரெல்லாம் எதிரிகளோட சுத்தி வலம் வந்துட்டு இருந்தாங்களோ, என்ன துளாராசியை பாத்தீங்கன்னா பக்கத்து டேபிள்ல இருக்கிறவனே எதிரியா இருப்பான், பக்கத்து வீட்டுக்காரங்களே அவங்கள ஒரு மாதிரியா பார்ப்பாங்க.
ம். ம்.
ஏன் உறவுகளுக்குள்ளே வீட்டுல இருக்கிறவங்களே அவங்கள பார்த்து ஒரு பொறாமப்படுவாங்க. ஒரு நல்ல துணி போட்டா அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிடும் சார், ஒரு நல்ல காரியத்துக்கு போயிட்டு வந்தாலே உடம்பு முடியாம படுத்துருவாங்க.
ம்.
புருஷன் முண்டாட்டி ஒத்துமையா போய் வெளியே போயிட்டு வந்துட்டாலே சண்டை வந்துடும். இன்னும் சொல்லணும்னா ஒன்னா சேர்ந்து ஒரு போஸ்ட் போட்டாங்கன்னா போதும் ஃபேஸ்புக்ல, அடுத்த நாளே புருஷன் முண்டாட்டிக்குள்ள சண்டை வந்துடும் துளாராசியில.
ம். ம்.
ஏன்னா அந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் அவர்கள் சந்தித்தார்கள். அந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாயிடும். இனிமேல் வந்து அவங்கள டச் பண்றதுக்கெல்லாம் பயப்படுவாங்க.
Super, super, super. நீங்க சொல்றப்ப நான் யோசிச்சேன், அது நம்ம என்னன்னு தெரியல, கோ இன்சிடென்ட்ஸ் என்னன்னு தெரியல, கரெக்டா நீங்க பேசிடுறீங்க. இந்த துலா லக்னத்துக்காரவங்க எப்ப எந்த இடத்துக்கு போய் நல்லது செஞ்சா கூட கெட்ட பேர் வாங்கிட்டு வர்றது இவங்க தான் வாங்கிட்டு வர்றாங்க.
அது என்னன்னாங்க சார், துலாம் எப்பவுமே வந்து முன்னாடி ஆரம்பிக்கும் போது சொன்னோம், நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்திருந்து இவங்க பழக்கப்பட்டுட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முகத்துக்கு நேரா பேசிடுவாங்க, இவங்களுக்கு பின்னாடி போய் பேச தெரியாது.
ம்.
சரின்னாலும் உங்களை பாராட்டிடுவாங்க, தப்புன்னாலும் உங்க முன்னாடியே சொல்லிடுவாங்க. அது அப்பா அம்மா கணவன் மனைவி எல்லாம் பாக்குறது இல்லைங்க. இதுதான் இவங்களுக்கு ஒரு பெரிய பலவீனம். அதனாலதான் நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு எங்க போனாலும் நல்லதே செஞ்சாலும் கெட்ட பேர் வந்து நின்னுடும்.
ம். ம்.
அதுதான் நடந்துட்டு இருக்குது.
ம்.
ஏன்னா நம்ம ஒரு காய்கறி வாங்க போனா கூட, ஒரு காய்கறி இப்போ கிராமத்துல சைக்கிள்ல காய்கறி வித்துட்டு வருவாங்க. அந்த தராசு நம்ம பார்த்துருப்போம், தராசுல வச்சுதான் எடை போடுவாங்க. அந்த எடை போடும்போது நம்ம என்ன சொல்லுவோம், இன்னும் கொஞ்சம் 2 காய்கறி சேர்த்து போடு, எடை கம்மியா இருக்குன்னு தானே கேட்போம்.
ம். ம்.
அப்போ அது எதுக்கு சொல்ல வரேன்னா, தராசு சரியான எடையை காட்டினாலும், இவர்கள் நேர்மையான பாதையில் சென்றாலும், உண்மையாக இருந்தாலும் இவர்களை குறை கூறுவதற்காகவே சில கூட்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த கூட்டங்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல மாறும்.
நிச்சயமா நிச்சயம்
விமர்சனங்கள் ஃபுல்லா இவங்களுக்கு இனிமேல் பாராட்டா வந்துடும். இவங்களா இப்படி அப்படின்ற அளவுக்கு துளாராசிக்கு ஒரு சரியான பீரியட் இந்த பீரியட். ஏன்னா விரைய செலவுகள்லாம் குறைய போகுது இனிமேல்.
நிச்சயம்.
செலவெல்லாம் நல்ல செலவு நிறைய பண்ண போறாங்க.
11ல கேது இருக்கு, அதனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் வருமா?
நிச்சயமாக கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா 1000 நல்ல விஷயங்களை நம்ம துளாராசிக்கு பேசணும்.
ம்.
11ஆம் இடத்துல கேது வரும்பொழுது நிச்சயமா அந்த பணம் சார்ந்த விஷயங்கள்ல, லாபம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் மந்தத்தன்மை இந்த காலகட்டங்கள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் அவங்க நிதானமா செயல்படணும்.
இவங்களே இப்ப சுறுசுறுப்பு இல்லாம இருப்பாங்க. 11ல கேதுங்கிறப்ப இவங்க ஆக்டிவிட்டீஸ்ல கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியா தான் இருக்கும்.
ஆமா, ஏன்னா நம்ம முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னோம், உச்சம் பெற்ற இடத்துல 10ல குரு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பண வரவை மிகுதியாக கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்.
ம் ம்
ஆனா அவர் கொடுக்கக்கூடிய விதத்தை இவங்க வந்து அதை சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ம் ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த விஷயத்தை நீ இப்படி நகர்த்தி வச்சேன்னா உனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைக்கும். ஆனா அந்த விஷயத்தை நகர்த்துறதுக்கு இவங்களால யோசிக்க முடியாது.
யோசிக்க முடியாது. அதுதான்.
ஏன்னா அந்த 11ல கேது என்ன பண்ணும்?
ம்.
தடையை போடும், மனசை குழப்பத்துக்குள்ள கொண்டு வரும், மந்தத்தன்மையை கொண்டு வரும், தெளிவான முடிவெடுக்க முடியாது.
மந்தத்தன்மையை கொண்டு வந்துரும்.
இன்னொன்னு என்னன்னா, அந்த வர பணத்துல லாபம் வர்றதை நஷ்டத்துல போய் கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது.
ம் ம் ம்.
10ல குரு வந்து பணத்தை கொடுக்க தயாரா இருக்கு, 2வது இடத்த குரு பாக்குறதுனால தனஸ்தானத்துல குரு வர்றது நல்ல அம்சத்தை கொடுக்குறாரு, தன பார்வையை பாக்குறாருன்னு பட்சத்துல 11ல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுன்னா, வர பணத்தை கொண்டு போய் இந்த நேரத்துல இதுல போட்டுட்டா நமக்கு இன்னும் பன்மடங்கு பெருகும்னு நினைச்சு அவங்கள ஏமாத்திடக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி அந்த முதலீடுகளை இந்த காலகட்டங்கள்ல 73 நாட்களுக்கு தவிர்ப்பது நல்லது.
நிச்சயமா நிச்சயமா. துலாம் ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும்?
துலா ராசிக்கார பெண்களுக்கு இந்த பீரியட் வந்து சரியான பீரியடுங்க.
ம்
அதுவும் குறிப்பா திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக திருமணம் கூடி வரக்கூடிய காலமா இருக்கும். நிறைய பேர் இந்த கடந்த ஒரு 4 வருஷமாவே இல்லற வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, உறவுகளுக்குள்ள சிக்கல்ல நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன், அல்லது ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி நிறைய பெண்கள் துலா ராசியில கடந்த காலத்துல நான் சந்திச்சிருக்கேன். ஸோ அப்படி இருக்கிறவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு மனதிற்கு பிடித்த மாதிரியான ஒரு வாழ்க்கை துணையை கடவுள் கொடுப்பார். மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு மறுமணம் அமையக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். துளாராசிக்கார பெண்கள் கிட்டத்தட்ட 4 வருஷமா நம்ம ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் சாதிக்கணும்னு நினைச்சு பல பேர் ஆரம்பிச்சு பெண்டிங்ல நிறைய வேலைகளை வச்சிருந்தாங்க. அது பிசினஸ் ரிலேட்டடா நிறைய முதலீடுகளை பண்ணணும்னு நினைச்சாங்க, இன்வெஸ்டர்ஸ் கிடைக்காம இருந்திருப்பாங்க, அல்லது ஆரம்பிச்சிருந்தாலும் கூட ஒரு சப்போர்ட் நமக்கு யாருமே இல்லையா நினைச்சிருப்பாங்க.
ம்.
ஆனா இந்த பீரியட்ல ஒரு புதிய நபர்களால், ஒரு புதிய அறிமுகத்தால அது ஒரு பெரிய வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலையை தரும். தொழில் ரீதியா ஒரு பெரிய சக்சஸிவான பர்சன் அவங்க நிச்சயம் இந்த காலத்துல வருவாங்க.
துலாம் ராசிக்காரர்கள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் சார்?
துளாராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம், இருக்கிற வேலையில ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலகட்டம் என்பது புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நிறைய கொண்டு வந்து சேர்க்கும். பொதுவா 10ல குரு இருக்கும் பொழுது வேலை சார்ந்த விஷயங்கள்ல, பணம் சார்ந்த விஷயங்கள்ல சில ஆசிலேஷனான மைண்ட் செட்டை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பீரியட்ல இங்க வேலைக்கு போலாமா, அந்த கம்பெனிக்கு போலாமா, இந்த ஆஃபர் வருது இதை எடுத்துக்கலாமா அப்படின்லாம் குழப்பத்துக்குள்ள கொண்டு வரும். இதுல தயவு செஞ்சு கவனமா இருக்கணும்.
இப்ப இருக்கிற கம்பெனில பேப்பர்லாம் போட்டுறக்கூடாது, வெயிட் பண்ணுங்க 70 நாளுக்கு.
தயவு கூர்ந்து போடவே கூடாது. அடுத்த 72 நாள் இவர்களாக போடக்கூடாது.
ஆ.
வரக்கூடிய வாய்ப்புகளை இவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்.
ம்.
தானா போயிட்டு ஒரு பேப்பரை, இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பெரிய வேலை கிடைச்சு அந்த வேலைக்கு போறது வேற, வேலை கிடைக்காமலே இந்த வேலையை விட்டுட்டு நான் வேற வேலைக்கு முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தயவு செஞ்சு வேணாம்.
ம்.
அவங்க தயவு செஞ்சு அந்த விஷயத்துல இருக்கக்கூடாது. அதே மாதிரி வேலையில கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இந்த காலத்துல இருக்கணும். என்னன்னா இவங்க ரொம்ப டெடிகேஷனா இருந்தாலும் கூட இவர்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களும் அழுத்தங்களும் இந்த பீரியட்ல வரும். 10ல குரு வர்றதுனால ஆயிரம் ஆறுதல் நம்ம 10ல குரு பயப்படாதீங்க, பட்டம் பதவி உங்களை ஒண்ணும் பண்ணாதுன்னு சொன்னாலும் நிச்சயமாக சில அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை தரும்.
ம். ம். ம்.
ரெண்டாவது, உச்சம் பெற்ற குரு 10ல வந்து பணவரவுகளை கொடுத்தாலும் அந்த பணத்தை எதுக்கு செலவு பண்றோம், யாருக்கு செலவு பண்றோம் அப்படின்றத தயவு செஞ்சு இவர்கள் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இவர்களுடைய தேவைக்கு யார்ட்டையாவது இவங்க கையேந்தக்கூடிய நிலைக்கு அந்த குரு தள்ளி விட்டுடும். அதில் தயவு செஞ்சு பார்த்துக்கணும்.
ம். ம்.
ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்லப்படக்கூடியது, 5ல சனி ராகு இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா குழந்தைங்களை வச்சிருக்கிறவங்க குழந்தைங்க மேல கொஞ்சம் கான்சியஸா இருக்கணும். சின்ன குழந்தையா இருந்தா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. டீனேஜ் பிள்ளைங்களா இருந்தா கல்யாண விஷயத்துல 1க்கு 4 தடவை யோசிங்க. அப்படி இல்லாட்டி தவறுதலான வரனை அமைக்கக்கூடிய சூழல் இந்த காலத்துல உண்டு. அதுல தயவு செஞ்சு பார்த்துக்கணும். பிள்ளைகளோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்க ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை அவங்களுக்கு புரியிற பாஷையில சொல்லுங்க. பாக்குற பிள்ளைகள் நீங்க துளாராசியில இருந்தா பெற்றோர்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்குமான உறவுகளுக்குள்ள சில சிக்கல்களை ஏற்படுத்துவதற்கு முயற்சி பண்ணும்.
ம்.
அதுல மட்டும் கொஞ்சம் அந்த ஒரு 3 மாத காலம் கொஞ்சம் நிதானமா அவங்க செயல்பட்டாலே போதும்.
ம். நிச்சயமா, நிச்சயம், நிச்சயமா, நிச்சயமா. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்?
இவங்க முக்கியமா உக்கரமான தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப நல்லது.
ம்.
அம்பாளை வழிபடலாம், காளியை வழிபடலாம், வாராகி அம்மனை கும்பிடலாம், பிரத்யங்கிராவை வழிபடலாம். சோ இந்த மாதிரியான தெய்வத்தை வழிபடலாம். காவல் தெய்வ வழிபாடுகளும் இவர்களுக்கு மிக சிறந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கும்.
ம். கருப்புசாமி வழிபாடு,
கருப்புசாமி, ஐயனாரப்பன், சுடலை மாடசாமி அந்த மாதிரியான தெய்வங்களையும் இவர்கள் வழிபடும் பொழுது இவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக உணர்வார்கள்.
ம்.
எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில அடிச்சு தூள் கிளப்பலாம் இந்த பீரியட்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. ஏன்னா சில பேருக்கு குலதெய்வமாவே கருப்புசாமி இருக்கும். ஸோ அவங்க அதை இன்னும் கும்பிட்றப்ப இன்னும் சிறப்பா இருப்பாங்க.
ஆமா, செய்யலாம். அந்த மாதிரி இவங்க பண்றது ரொம்ப நல்லது.
நிச்சயம். நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வேன்.
வணக்கம்.